இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.
Bigg Boss season nine episode forty five day forty four. Big பாஸே கொஞ்சம் கிரிமினலாக யோசிச்சு இவங்க டாஸ்க்கு கொடுத்தா தான் செய்ய மாட்டாங்க, செய்கிற வேலையாவது டாஸ்க்காக கொடுப்போம்னு சோறு சோப்பு மாப்பு, சமைக்கிறவங்க ஒரு டீமு, சோப் போடுறவங்க ஒரு டீமு, மாப் போடுறவங்க ஒரு டீம். இந்த டீமில் பெஸ்ட் டீமு நெக்ஸ்ட் வீக்குள்ள வீட்டு தலை போட்டியில் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இந்த டீமில் யார் யார் பார்த்தீங்கன்னா குக்கிங் டீமில் வந்து வியானா, கனி, திவ்யா, சாண்ட்ரா, பார்வதி. டீமில் அவங்கவுங்க யார் யார் எந்த டீம் போகிறேன்னு அவங்கவுங்களே டிசைட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஃப்ளஷ் டீம் பார்த்தீங்கன்னா அமித், வினோத், அரோரா, ரம்யா, சபரி. ஆக்சுவலி கமருதுன்னு இந்த டீம்ல தான் இருந்தார். அப்புறம் அவர் டீம் அதிகமாக மெம்பர்ஸ் அதிகமாக இருக்காங்கன்றனால அவர் மாப் டீமுக்கு போயிட்டார். அதில் வந்து சுபிக்ஷா, விக்ரம், கெமி, பிரஜன், கமருதீன், இதுதான் அஞ்சு டீமு. எஃப்ஜே வந்து எக்ஸ்ட்ரா இருந்தார். அவர் எந்த டீம்ல சேர்ந்துக்கிறீங்கன்னு கேட்கும்போது அவர் மாஃப் டீம்லேயே சேர்ந்துக்கிட்டார். இவங்க அவங்களுக்குரிய ஒர்க்கையும் செய்யணும், வீட்டில் இருக்கவங்க யாராவது ஏதாவது சொன்னாலும் செய்யணும், அதை என்டர்டைன்மெண்ட்டோட பண்ணணும். இது ஒரு என்டர்டைன்மெண்ட் திருவிழாவே. இவங்கள்ட்ட ஓப்பனிங் தான் நல்லா இருக்கும், நடுவுலையும் நல்லா இருக்காது, எண்டிங் சுத்தமாக எண்டே பண்ண மாட்டானுங்கன்ற மாதிரி இருந்துச்சு. டாய்லெட் டீம் வந்து ஆர்த்திலாம் எடுத்துட்டு போய் வரவேற்றாங்க நம்ம பார்வை, பாட்டெல்லாம் பாடு. ஆனால் பாட்டில் எல்லாத்துலேயுமே வந்து அதில் ஒரு ஒரு வேர்டு இன்சல்ட் பண்ணுற மாதிரி தான் பண்ணாங்க. நம்ம பாரு வந்து அரோராக்கு நம்ம எஃப்ஜேக்கெலாம் ஜோசியம் பார்க்குற மாதிரி என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் மனசில் உள்ள வெஞ்சன்ஸ் எல்லாம் பாரு கொட்டுற மாதிரி, நீ அடுத்தவங்க நல்லா இருக்க குடும்பத்தை பிரித்து அவன் புருஷனை நீ கல்யாணம் பண்ணிப்ப, நிறைய புருஷன் இருக்கும் உனக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கும் அரோராவும் எந்த இடத்துலையும் டிசப்பாயிண்ட் ஆகாம நான் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை இருந்தா நானே பிரிச்சு விட்டு கூட்டு வந்துருவேன் அப்படின்னு, யாருமா நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சாண்ட்ரா ஒரு ஸ்டெப் மேல போய் தூக்கிட்டே போயிட்டாங்க பாத்ரூமுக்கு. சரி இவங்கள தான் தூக்கிட்டு போறாங்கன்னா நம்ம விக்ரமையும் தூக்கிட்டு போறாங்க. நம்ம கனி வந்து அமிட்டுக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க, பாரு வந்து கமருதனுக்கும் அரோராவுக்கும் சாப்பாடு ஊட்டுறாங்க, வியானா வந்து கெமிக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க. என்னென்னவோ நடந்துச்சு. பாரு, அமித், வியானாலாம் ஒரு என்டர்டைன்மெண்ட் மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் பாரு ஒய்ஃபு, அமித் வந்து ஹஸ்பண்ட், வியானா வந்து அமித்தோட சிஸ்டர் மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ என் புருஷன் என் புருஷன் சொல்லிட்டு இருக்கும்போது இது எத்தனாவதுன்ற மாதிரி கமருதீன் உனக்கு எத்தனாவது புருஷன் இவன் நடுவில் வந்து சம்மந்தமே இல்லாமல் கேட்டுட்டு போயிட்டாரு. அதுக்கு பாரு வந்து கொஞ்சம் ஹர்ட் ஆயிட்டாங்க, இவன் சம்மந்தமே இல்லாம இதை ஏன் வந்து சொல்லிட்டு போறான். இப்பெல்லாம் கமருதீன் கொஞ்சம் அவாய்ட் பண்றாரு, தேவையில்லாத இடத்துல அவளை இன்சல்ட் பண்ணி பேசுற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. எல்லா டீமுக்குமே வந்து ஒரு ஹெட் இருக்கணும். மாஃப் டீமுக்கு வந்து விக்ரம், ஃபிளஷ் டீமுக்கு வந்து ரம்யா, குக்கிங் டீமுக்கு வந்து சாண்ட்ரா. டாஸ்க்குன்னு சொல்லிட்டாங்கன்னு இவங்க பாத்ரூம் ஒண்ணுக்கு தான் போகாம இருந்தாங்க. பாத்ரூம்லயும் உள்ள ஒருத்தவங்க ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது வியானா வெளியே இருந்து நம்ம எஃப்ஜே எல்லாம் என்டர்டைன்மெண்ட் பண்றன்ற பேர்ல பாட்டை பாடி கொண்டுகிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வெளியே வந்தோன்னு அவர் அழகுல மயங்கி விழுதுற அஞ்சு ரூபாய்க்கு நடிங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு எல்லாரும் ரெஸ்ட் ரூம்லயே மயங்கி வேற விழுகிறாங்க. டாஸ்க்கு கொடுத்திருந்தாங்க, டீம் டீமா பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதுல பாரு டீம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது சபரி டீமை பார்த்து உங்க டீம் எனக்கு பிடிச்சிருக்கு சபரின்னு சொன்னாங்க. அதுக்கு சபரி கொஞ்சம் கூட யோசிக்காம உன்னதான் யாருக்குமே பிடிக்க மாட்டுது, வன்மத்தை கொட்டாதன்னு சொல்ல இவங்க வாந்தியை கொட்டாதன்னு சொல்ல. ஆனா அதுக்கப்புறம் டாஸ்க்கு முடிச்சுட்டு வந்து பாரு கேட்டாங்க, நீ ஏன் என்னை இப்படி சொன்ன அப்படின்னு. ஃபர்ஸ்ட் இல்லைன்னு சொன்னார். அப்புறம் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னோன்னா ஆமாம், ஆனால் நான் அந்த மாதிரி சொல்ல, ஸ்போர்ட்டிவாக ரைமிங்கில் தான் சொன்னேன். பாரு வந்து நிறைய வேர்ட் வந்து எனக்கு எமோஷ்னலாக ஹர்ட் ஆகுது, நான் எல்லாரு கூடயும் பழகுற மாதிரி பாரு உன் கூடயும் பழகிட்டேன் சபரி சொல்லிட்டு இனிமேல் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு அதில் மாஃப் டீம் தான் வின் பண்ணாங்க. அவங்களுக்கு ரெண்டு ஸ்டார் கொடுத்துருந்தாங்க. இன்னொரு டீம் வந்து இந்தந்த டீமுக்கு எவ்வளோ ஸ்டார்னும் போது குக்கிங் டீம் மட்டும் ஒவ்வொரு ஸ்டார் தான் வாங்கியிருந்தாங்க. அதுலேயும் வந்து மாஃப் டீம் வந்து மூணு ஸ்டார் வாங்கியிருந்தாங்க. ஓவரால் அவங்க வந்து ஃபைவ் ஸ்டார் வச்சுருந்தேன்னா அவங்க தான் இன்னைக்கு ரிவார்ட்ஸ் அதிகமாக வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு ஐஸ்கிரீம் வேற ப்ரொவைட் பண்ணாங்க. அந்த ஐஸ்கிரீமை வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணாங்க. அப்போ கூட கமருதீன் வந்து அரோரா கூட ரெஸ்ட் ரூம்ல போய் தனியாக சாப்பிட்டு, நல்லவனா கெட்டவன் இவன் என்ன ட்ராக்ல போறானே தெரியல, பார்ப்போம் இந்த வீக். பிரஜன், சாண்ட்ரா, திவ்யாலாம் வந்து பாரு கூடயே இருக்கிற மாதிரி இப்போ ஒரு டீம் மாதிரி இருக்காங்க. பட் பாரு போனதுக்கு அப்புறம் சைத்தான் கிட்ட உஷாரா தான் இருக்கணும், சைத்தான் சைத்தான் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பார்ப்போம். இந்த மாதிரி நேம் வைக்க கூடாதுன்னு விஜய் சேதுபதி சார் லாஸ்ட் வீக்கே சொல்லிட்டு போனாரு. அவர் ஃப்ரெண்டே இந்த வீக் கேட்குறாரான்னு பார்ப்போம். இந்த மாதிரி நிறைய விஷயம் பிரஜனும் சாண்ட்ராவும் பண்றாங்க. இந்த வீக் இல்லாம அவங்க வந்து வந்ததுல இருந்தே ஹஸ்பண்ட் ஒய்ஃபா தான் ப்ளே பண்றாங்க. ஆனா எந்த ஒரு வீக்குமே விஜய் சேதுபதி அதை கேட்டதே கிடையாது. அது ஒரு ஸ்போர்ட்டிவா தான் கேட்கிறாரு தவிர வார்ன் பண்ணவே இல்லை. இந்த வீக்காவது ஃப்ரெண்டுன்றதை மறந்துட்டு அதை கேட்கிறாரான்னு பார்ப்போம். Let's see.